தொகுப்பாளினியா மீண்டும் களமிறங்குற விஜய் மணிமேகலை குவிகிற வாழ்த்துக்கள். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு டான்ஸ் ஷோ தான் டான்ஸ் ஜோடி டான்ஸ். இதோட அடுத்த சீசன் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ஆரம்பிக்க இருக்குது. மெகா ஆடிஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் நடந்து முடிஞ்சுது. இந்த நிலையில் விரைவிலேயே இந்த நிகழ்ச்சி குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இதுவரைக்கும் இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பாபா பாஸ்கர், ஸ்னேகா அண்ட் சங்கீதா ஸோ இவங்க தான் நடுவர்களாக இருந்தாங்க. இந்த ஷோ மூலியமாக பல நட்சத்திரங்களுமே உருவாகி இருக்கிறாங்க. சந்தியாராகம் சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற குரு பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸ் ஷோ மூலியமாக தான் பிரபலமானார். இப்போது இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நடுவர்கள் குழுவில் மாற்றம் நிகழ்ந்திருக்குது. நடிகை சங்கீதாவிற்கு பதிலாக இந்த புதிய சீசனில் பார்த்தீங்கன்னா நடிகை வரலட்சுமி நடுவராக களமிறங்க இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்குது. அத்தோட விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின மணிமேகலை அந்த ஷோல இருந்து வெளியேறினாங்க. அவங்க இப்போது ஜீ தமிழுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆகி இருக்கிறாங்க. மிர்ச்சி விஜயோட சேர்ந்து மணிமேகலை இந்த டான்ஸ் ஷோவை தொகுத்து வழங்க இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதை தொடர்ந்து மணிமேகலையினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மணிமேகலைக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. Because அந்த பிரியங்காவோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விஜய் டிவியிலிருந்தே மணிமேகலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒதுங்கி தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள ஒரு தொகுப்பாளனியாக மிஸ் பண்ண ரசிகர்களுக்கு இப்போ அவங்க மறுபடியும் ஜீ தமிழில் என்ட்ரி கொடுக்கறது ஒரு வகையான சந்தோஷத்தை தான் கொடுக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் விஜய் டிவியில் மணிமேகலையை பார்க்க முடியாதது ஒரு வகையான சோகத்தையும் ரசிகர்களுக்கு கொடுத்துருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.